பொதுவாக ஒருவருடைய குடும்ப விவகாரங்களில் தலையிட்டு ரொம்ப பர்சனலாக பேசுகிற வழக்கத்தை Valaipechu எப்பவுமே வச்சுக்கிட்டதில்லை. நானும் தனிப்பட்ட வீடியோவில் அப்படிலாம் பேசுனதில்லை. ஆனால் சில நேரங்களில் இந்த சொசைட்டி அல்லது இந்த தமிழ் சினிமா இதன் நன்மை கருதி பேச வேண்டியதாக இருக்குது. அப்புறம் பொதுவெளிக்கு வந்த ஒரு விஷயத்தை அவங்களே மற்றவர்கள்ட்ட ஷேர் பண்ணுகிற ஒரு விஷயத்தை பேசுவதில் தவறில்லை அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இப்போ இந்த Jayam Ravi ஆர்த்தி விவகாரமும் நம்ம நேற்று போட்ட வீடியோவும் சரி, இன்றைக்கி இப்போ போட போட்டுக்கிட்டு இருக்கிற வீடியோவும் சரி, ரெண்டுமே வந்து இது சார்ந்த விஷயங்கிறதுனால தான், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு போகிற போக்க பார்த்தா Jayam Ravi இன்னொரு பிரசாந்த் ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி எல்லாம் வருது. ஏன்னா இப்போ அவர் நடித்து பிரதர்னு ஒரு படம் தீபாவளிக்கு வரப்போகுது. ஆனால் Jayam Ravi not reachable at the moment. என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு இருக்கிற அந்த பர்சனல் பிரச்சனை. இதைத்தான் வந்து திரையுலக பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நான் கனெக்ட் பண்ணுறேன். என்னென்னா, இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தின் ப்ரொமோஷன் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அப்போ Jayam Ravi மாதிரியான ஒரு முக்கியமான நடிகர் ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு எங்கேயோ போய் கண்காணாத ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ அந்த தயாரிப்பாளருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அதற்கு ஒரு ஆடியோ லான்ச் வைக்கணும் அல்லது ஏதோ ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி பண்ணணும். Jayam Ravi இல்லாமல் அதை எப்படி நடத்த முடியுங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. சமீபத்தில் ஆர்த்தி வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. அதில் வந்து நான் தொடர்ந்து ஜெயம் ரவிகிட்ட பேச முயற்சி பண்ணுறேன், பட் அவங்க பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அவரை தொடர்பு கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து அவங்க வந்து சில வாரங்களுக்கு முன்னாடி நேராகவே Jayam Ravi வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, அவன் வீட்டை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சுமா, அவன் எங்கே இருக்கான் என்னன்னு நாங்களே தொடர்பு கொள்ள முடியல, திடீர்னு எப்பயாவது வர்றான், வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பி போயிடுறான், எங்கே போகிறான் ஏன் எங்கே இருக்கன்னு கேட்டால் கூட சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறான். இப்போ நீ வந்து அவன் எங்கன்னு என்கிட்ட கேட்டால் நான் என்னம்மா பதில் சொல்கிறது, இதைத்தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அவங்க வீட்டிலேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆக மொத்தம் அவங்க பயப்படுற விஷயமும் என்ன அப்படின்னா, அப்பப்போ வந்துட்டு போகிற Jayam Ravi செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அல்லது நம்பரை மாற்றிட்டு ஒரே அடியாக வந்து ஒரு ஆறு மாதம் காண போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பதட்டம் அவங்க சைடில் இருக்குது. ஆக மொத்தம் உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை Jayam Ravi வந்து தள்ளி போடுறாரு அல்லது தவிர்க்கிறாரு அப்படிங்கிற முடிவை நாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது திரையுலகம் சார்ந்த விஷயமாகவும் இருக்கிறது. இப்போ Jayam Ravi வச்சு ஒருத்தர் படம் ரெடி பண்ணிட்டாரு, இந்த ரிலீஸுக்காக அவர் வந்து கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காருங்கிறத வச்சுக்கிங்க. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவிட்ட கதை சொல்லிட்டு அவர் டேட்டு கொடுப்பாருன்னு காத்திருக்கிற சில இயக்குநர்களும் இங்கே இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து ஒரே அடியாக தன் குடும்ப பிரச்சனையை காரணம் காட்டி போவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இப்போ நான் பிரசாந்தை சொன்னேன் இல்லையா, பிரசாந்தும் அப்படி தான் நல்ல ஒரு இடத்துல இருக்கும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு அவருக்கு வந்து கிரகலட்சுமி பிரச்சனை வந்துச்சு. அதையொட்டி அவர் எடுத்த முடிவுகள், அது தொடர்பான வழக்குகள், அப்புறம் அது தொடர்பான மன உளைச்சல், இப்படியே மெல்ல மெல்ல சினிமாவை விட்டு அவர் ஒதுங்கினார். அவர் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் jayam Ravi இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கார். அவருடைய சமீபத்திய படங்கள் பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தா கூட அவர் இன்னைக்கு முக்கியமான ஒரு நடிகருங்கிற இடத்துல தான் இருக்கார். அவர் வந்து இப்படி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் எங்கே இருக்கேன்னே தெரியாமல் போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஸோ இதைத்தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுக்கு உள்ளே இருக்கிற பிரச்சனையை உடனடியாக பேசி தீர்த்துக்குங்க. அப்புறம் ஆர்த்தி வந்து நேற்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. நிஜமாகவே அதை படிக்கும் பொழுது மனசெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகுது. இத்தனை வருடம் குடும்பம் நடத்தின ஒரு பெண்மணியிடம் நீங்கள் உட்காந்து பேசி உன்னால் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குமா, இதை வந்து நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லக்கூட முடியாமல் ஒருவரை வந்து டோட்டலாக கட் பண்ணிட்டு போகிறதுங்கிறது வந்து மிக மிக அநாகரிகமான செயல். அது குடும்ப வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் சரியில்லாத ஒரு விஷயம். சரி ரைட்டு, பேரண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு குடும்பம் இருக்கே, இவங்க உட்காந்து பேசலாம் அப்படின்னா அவர்கள் முயற்சி எடுத்தும் இது எதுவுமே சரியாக வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரெண்டு பேரண்ட்ஸும் பேசி இது சரியாக வரலை, அப்போ மூன்றாவதாக ஒருவர் தலையிட்டு பேசணும்ல. அந்த மூன்றாவதாக பேச வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது அப்படின்னா நடிகை குஷ்புக்கு தான் இருக்குது. இது ஏன் Kushboo இங்கே வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே ரிவைண்ட் பண்ணி போனீங்கன்னா அன்னைக்கு இருக்கிற மிக முக்கியமான நடிகர் நடிகைகள் எல்லாருமே வருடத்துக்கு ஒரு முறை வெளிநாடுகளுக்கு டூர் போகிற வழக்கம் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு முறை Kushboo, jayam Ravi, இன்னும் பல நடிகர் நடிகைகள் வந்து சிங்கப்பூர் போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட கிளம்பி போனவர் தான் ஆர்த்தி. ஆர்த்திக்கு ஏற்கனவே jayam Ravi மேலே ஒரு காதல் இருந்ததாக சொல்கிறாங்க. அவங்க இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது நம்முடைய காதலை வந்து ஜெயம் ரவிகிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கூட்டத்தோடு அவங்க சேர்ந்து போயிருக்காங்க. ஒரு பெரிய இடத்து பெண் அவங்க. சரி, அப்படிப்பட்டவர் வர்றேன். இன்னொன்று ஏற்கனவே வந்து குஷ்புவுக்கு நெருங்கிய தோழியாகவும் அவங்க இருக்காங்க. இப்போ அவங்க வர்றேன்னு சொல்லும் பொழுது அந்த கேங் அப்படியே வந்து வெளிநாட்டுக்கு கிளம்பியிருக்கிறாங்க. சிங்கப்பூர் போய் அப்புறம் பல இடங்களில் அவங்க சுற்றி பார்க்கும்போது ஒரு நாள் ஜெயம் ரவியும் ஆர்த்தியையும் தனியாக விட்டுட்டு, ஆக்சுவலாக அது ஒரு திட்டமிட்ட ஒரு சதின்னு கூட வச்சுக்கிங்களேன். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க Kushboo வந்து, நாங்கள்லாம் வெளியில் போகிறோம், என்ன சொல்கிறீங்க, வர்றவங்க வரலாம், வராத வராமல் ரூமில் இருப்பவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மெல்ல ஏதோ சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து jayam Ravi இல்லை இல்லை நான் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறாரு. டக்குன்னு ஆர்த்தியும் வந்து இல்லை இல்லை நானும் வரல, நானும் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் மட்டும் அங்கே இருக்கும் பொழுது தன் காதலை வந்து ஜெயம் ரவிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு ரசிகை, எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் தானேங்கிற அளவுக்கு தான் அது ஆரம்பத்தில் கையில் எடுத்திருக்கிறாரு. அதற்கப்புறம் அந்த சந்திப்பு தான் அவர்களுக்கு வந்து மிக முக்கியமான சந்திப்பாக மாறி இருக்கு. அதற்கப்புறம் சில மாதங்களில் jayam Ravi குடும்பத்தை அணுகிய ஆர்த்தி குடும்பம் வந்து கிட்டத்தட்ட அவங்கள வந்து ஒரு வற்புறுத்தி தான் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த திருமணத்தை துவங்கி வைத்ததும் நடத்தி வைத்ததும் வந்து Kushboo தான். அப்படிப்பட்ட Kushboo இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும் பொழுது ஏன் கண்டும் காணாமலும் இருக்கிறாருங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த பக்கம் jayam Ravi ஃபேமிலியிலையும் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி, முக்கியமாக வந்து இந்த தனி குடித்தனத்தை விரும்பாத ஒரு குடும்பமாக jayam Ravi குடும்பம் இருக்குது. ஆக்சுவலாக Editor Mohan வந்து அவருடைய மருமகள், மூத்த மருமகள், ம மூத்த மகன் எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க. ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளோரை ஒதுக்கி கொடுத்து, அதாவது ஒரு ஃப்ளோரில் இவங்களும் இன்னொரு தனி ஃப்ளோரில் jayam Ravi குடும்பத்தையும் தங்க வச்சுருக்காங்க. ஆனால் சில மாதங்கள்லேயே இவங்க வந்து ஆர்த்தி வந்து இல்லை இல்லை நம்ம தனியாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. அதற்கு jayam Ravi சம்மதித்து போனார். அதற்கப்புறம் தான் மெல்ல மெல்ல jayam Ravi அவங்களோட அடாப்ட் ஆகிட்டாருங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இப்போ இதற்குள்ளே போனோம்னா பல தகவல்களை ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்காங்க. jayam Ravi தரப்பு வந்து தம்முடைய கேரியரே போனதுக்கு மாமியார் குடும்பம் தான் காரணம்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருந்தால் கூட, மாமியார் குடும்பம் அது முற்றிலும் மாறுபட்டு வேறொரு தகவலையும் சொல்கிறாங்க. என்னென்னா, நாங்கள் jayam Ravi வச்சு தயாரித்ததே ஒரு மூணு நாலு படம் தான். ஆனால் அவர் ஒரு பதினேழு படம் திருமணத்துக்கு பிறகு பண்ணியிருக்கிறாரு. அதில் பெரும்பான்மையான படங்கள் தோல்வி அடைந்ததற்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியுங்கிற மாதிரி அந்த தரப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இவர்கள் இருவரும் வைக்கிற குற்றச்சாட்டுகள்ங்கிறது ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான். அதை ரொம்ப அப்படி ஜஸ்ட் லைக் விட்டிங்கன்னா தானாகவே உடஞ்சி போயிடும். ஆனாலும் இவங்க அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சண்டையாக அது மாறிக்கிட்டு இருக்கு. ஜெயம் ரவியினுடைய மகன்கள் ரெண்டு பேருக்காகவும் தான் நான் வாழ்க்கையே வாழுறேன் அப்படின்லாம் இந்த தரப்பில் சொன்னால் கூட அவர்களுடைய மனம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். தாயோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் தாய்க்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. இந்த விஷயத்திலும் குழந்தைகள் வந்து தாய்க்கு ஆதரவாக தான் இருக்காங்கங்கிற தகவல்கள்லாம் வருது. அப்படி இருக்கிற சூழலில் jayam Ravi அது என்னதான் அவர் முடிவெடுத்தாலும் மகன்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். இப்போவும் வந்து aarti Ravi அவங்க கொடுத்த அந்த அறிக்கை அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாகவே இதற்கப்புறமாவது நீங்கள் உட்காந்து பேசலாம், இவ்வளவு அன்போடு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெண்மணியை நீங்கள் ஏன் வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. அதான் நான் ஆரம்பத்திலே நேற்று போட்ட வீடியோலேயே கூட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக அணைக்கும் பொழுது எலும்புகள் நொறுங்குற அளவுக்கு அணைக்கக்கூடாது. aarti Ravi வந்து அப்படி தான் jayam Ravi மேலே ரொம்ப பொசசிவாக இருக்காங்க. அதுதான் ஒரு கட்டத்தில் அவருக்கு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்லாம் நம்ம சொன்னோம். இதற்கிடையில் வேறு சில தகவல்களும் jayam Ravi பற்றி இங்கே வருது. அது வந்து கேட்க கூசுகிற ரகமாக இருக்குது. அது வந்து அவர் ஆரம்ப கட்டத்திலேயே தடுத்துட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து ஒருவர் மீது முழுக்க முழுக்க நியாயம் இருக்குது அப்படிங்கிற சூழல்லாம் வரும் பொழுது அவருக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை இங்கே தானாகவே புனையப்படும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி புனைவு செய்யப்பட்ட ஒரு விஷயமா அல்லது இயற்கையாகவே அப்படி நடக்குதாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அதையெல்லாம் விளக்க வேண்டிய இடத்துல jayam Ravi இருக்கார். ஆக மொத்தம் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தைங்கிறது தான் அவர் முதல்ல நினைக்கணும். அதற்கப்புறம் தான் ஹேண்ட்ஸம் ஹீரோ, அவரை மயக்க முடியும் இவரை மயக்க முடியுங்கிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் போகணும். ஸோ அதையெல்லாம் மறந்து விட்டு jayam Ravi போகிற போக்கும் சரியில்லை, அதீத அன்பு காட்டுகிற ஆர்த்தி செய்கிற செயலும் சரியில்லை. அப்போ சந்தேகத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இப்போ எப்படி தன்னை சேர்த்து வைக்க Kushboo வந்து அவ்வளோ முயற்சி பண்ணாங்களோ, குஷ்புவை சார்ந்தவர்கள் முயற்சி பண்ணார்களோ, எல்லார் வீட்டு கதவையும் தட்டி நீங்கள் வாங்க, நீங்கள் தானே சேர்த்து வச்சிங்க, இந்த பஞ்சாயத்தை நீங்களே முடிச்சு வைங்கன்னு அவங்கள இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு பேசுகிறது தான் சரியாக இருக்கும். இதை விட்டுட்டு நீதிமன்றத்துக்கு போய் கதவை தட்டி அங்கே வந்து பல வருடங்கள் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவதுங்கிறது எப்பவுமே சரியாக இருக்காது. அதுவும் jayam Ravi மாதிரியான ஒரு முக்கியமான நடிகர் அடிக்கடி நீதிமன்றத்துக்கு வருவதும், அங்கு நடக்கிற விசாரணைகள், அந்த விசாரணைகள் அவர்கள் சொல்கிற பதில், இதெல்லாம் செய்தித்தாள்களில் வருவதும் அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. ஒரு ஹீரோவை உருவாக்க ஒரு குடும்பம் எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு சிரமப்படுங்கிறதெல்லாம் எடிட்டர் மோகனையும் ராஜாவையும் போய் கேட்டால் சொல்லுவாங்க. பணத்தை ஒரு பொருட்டாக நினைக்காம அன்னைக்கு சொந்த பணத்தை போட்டு ஜெயம் ரவியை உருவாக்கின குடும்பம் அது. இன்றைக்கி அவர் சினிமாவை விட்டே போகிற அளவுக்கு சூழல்கள் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருவரை பற்றி தவறான செய்திகள் தொடர்ந்து இந்த சமூகத்தில் பரப்பப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அவருடைய சினிமாவை பார்க்கும்போது நம்ம ஏரியாமல் ஒரு எரிச்சல் வரும். அது வந்து jayam Ravi விஷயத்தில் நடந்துடக்கூடாதுங்கிறது அவங்க குடும்பம் முதல்ல நினைக்கணும். ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் உட்கார்ந்து பேசினா ரொம்ப ஈஸியாக இது சால்வ் ஆயிரும். ஆனால் இருவரும் உட்கார்ந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. முக்கியமாக jayam Ravi செல்ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடுவதுங்கிறது முற்றிலும் ஏற்க முடியாத ஒரு செயல். அவருக்கு எவ்வளவோ நண்பர்கள் இங்கே இருப்பாங்க. அம்மாட்ட சொல்லாததை, அப்பாட்ட சொல்லாததை, மனைவிட்ட சொல்லாததை, தங்கச்சி அக்காக்கிட்ட சொல்லாததை நண்பனிடம் சொல்கிற வழக்கம் இங்கே தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட இருக்குது. அப்போது jayam Ravi தன்னுடைய நண்பர்கள் மூலமாகவும் இந்த பிரச்சனையை முதல்ல பேசணும். எங்கேயோ ஓடி போய் ஒளியறதுங்கிறது எந்த விதத்திலும் தீர்வாக அமையவே அமையாது. முதல்ல இதெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் தன்னுடைய கரியர் இங்கே ரொம்ப முக்கியங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டு jayam Ravi எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.